வேலூர் மாவட்டம் VIT பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற டாக்டர் எம்ஜிஆர் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் புகைப்பட கண்காட்சியை வேந்தர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் திறந்து வைத்த போது எடுத்த படம். அருகில் முன்னாள் அமைச்சர்கள் வி. வி. சாமிநாதன், பொன்னையன், VIT துணைத் தலைவர்கள் சங்கர் விஸ்வநாதன், டாக்டர் ஜி. வி. செல்வம், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் அமைச்சர் கே. சி. வீரமணி, பாண்டுரங்கன், மாவட்ட செயலாளர்கள் எஸ். ஆர். கே. அப்பு, வேலழகன் உள்பட பலர் உடன் இருந்தனர். மற்றும் கட்சி நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். விழாவை சிறப்பித்தனர். முடிவில் செய்தியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கி உபசரித்தனர். PRO Sudarshan செய்தியாளர்களை உபசரித்து நன்றி தெரிவித்தார்.
எஸ். DURAIRAJ, DINAKURAL மாவட்ட செய்தியாளர், வேலூர்.